அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள். இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தீபாவளிக்கு பிறகு வீடு தேடி வரும் ஐந்து குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமையப் போகின்றன. மகர ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் யாராலும் தடுக்க முடியாது, இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகளை உருவாக்குகின்றன. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பெரிய அளவில் காரிய தடை, சிரமம் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி திடீர் அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக பணவரவு கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்தந்த நிகழ்வுகளை கிரகநிலைகள் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் தீபாவளிக்கு பிறகு கிரகநிலைகள் ஏற்படுத்தி கொடுப்பதால் பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. இந்த வகையில் பார்க்கும்போது முழு சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஏழில் உச்சபலம் பெற்றிருக்கிறார். எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் குரு அமர்ந்திருப்பதால் இந்த வேளையில் உறுதியாகவே முதலாவது குட் நியூஸாக திடீர் அதிர்ஷ்டமும் பணவரவு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பமும் உண்டு. பணவரவில் இருந்த தடைகள் விலகும், பணவரவு அதிகரிப்பதோடு எதிர்பாராத வகையில் பல அதிரடியான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரக்கூடிய சிறப்பான தருணமாக மாற்றிக் கொடுக்க போகிறது. எனவே இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்க போகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. சப்தமத்தில் குரு இருப்பதால் உறுதியாகவே வீடு தேடி வரும் முதல் நல்ல செய்தியாக திடீர் அதிர்ஷ்டமும் பணவரவும் நிறைவாக கிடைக்கும். பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள், சிக்கல்கள் போன்றவை விலகுவதோடு மகர ராசிக்காரர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகுவதோடு இந்த தருணத்தில் பண வரவை அதிகரிக்கக்கூடிய வகையில் நிலுவையில் இருந்த பல பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பதோடு பல அதிரடியான காரியங்களை எதிர்பார்த்தபடியே செமையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டால் மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைவாக வீடு தேடி வரும் நல்ல செய்தி என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக கைகூட போகிறது. அடுத்தபடியாக கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும் போது ராசியின் அதிபதியான சனி சகாயஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. ராசியின் நாதர் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய தடைகள் நிச்சயமாக கட்டுக்குள் வருகிறது. ஏனென்றால் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய கொடுப்பவில் ராகுவை போல் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் ராகு வலுவாக தனஸ்தானத்திலும் அஷ்டமத்தில் கேதுவும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் ராசியின் நாதர் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் திடீர் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல தொழில் ரீதியான சந்தர்ப்பங்கள், நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நிரந்தர வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. மகர ராசிக்காரர்கள் நினைத்தபடியே நினைத்த காரியத்தை சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. மகர ராசிக்காரர்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. எனவே உங்களுடைய வாழ்வில் தீபாவளிக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் அற்புதமான நேரமாக அமையக்கூடிய வகையில் பல நல்ல நிகழ்வுகள் குட் நியூஸாக உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் வலுவாக வலம் வரப் போகிறாருங்க. செவ்வாய் லாபாதிபதியாகவும் ராசியின் உச்ச அதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று மிகவும் வலுவாக வலம் வரக்கூடிய இந்த வேளை என்பது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது அலட்சியமில்லாமல் செயல்பட்டால் பல நல்ல காரியங்களையும் லாபத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய வகையில் பல நல்ல அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய சிறப்பான தருணமாக செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார். ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் விரைவாகவும் துரிதமாகவும் பல பணிகளை மாற்றி கொடுக்க போகிறாருங்க. அவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் எனவே இந்த வேளையை தவறவிடாமல் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்வது மகர ராசிக்காரர்கள் கையில் தான் இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் நிச்சயமாக விலகும். உச்சம் பெற்ற குரு பகவான் சப்தமத்தில் அமர்ந்து மிக வலுவாக லாபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை பார்ப்பதால் குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கிறது. எனவே வீடு தேடி வரும் மூன்றாவது குட் நியூஸாக பல்வேறு வகையான மங்களகரமான காரியங்கள் உறுதியாகவே இல்லத்தில் கைகூடும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மூன்றாவது குட் நியூஸ் மிக சிறப்பான மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் தரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை குரு மங்கள யோகம் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் ராசியின் உச்ச அதிபதியும் குரு பகவான் உச்சபலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நிறைவான நன்மை நிறைந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதால் சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் சுக்கிரன் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வலம் வருகிறாருங்க. சுக்கிரன் மிக வலுவாக பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஒன்பதில் சுக்கிரன் இருப்பதால் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல அதிரடியான மாற்றங்கள் முன்னேற்றம் நிறைந்தவையாக அமையக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறது.
நாம் எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை கனக்கச்சிதமாகவும் தெளிவாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் கிடைப்பதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுப்பதால் நிச்சயமாக வீடு தேடி வரும் நான்காவது குட் நியூஸாக நிச்சயமாக நிம்மதி பிறக்கக்கூடிய வகையில் சுக்கிரனின் அமைப்பால் பல நல்ல வாய்ப்புகள் வீடு தேடி வரும் குட் நியூஸாக அமையப் போகிறது. உங்களது மனம் நிம்மதி கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல விஷயங்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை சுக்கிரன் ஒன்பதில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் மகர ராசிக்காரர்களுக்கு சூரியன் கர்மஸ்தானமாகிய பத்தில் நீச்சம் பெற்றிருக்கிறார். ராசியின் அதிபதியான சனிக்கு பகைகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் நீச்சம் பெற்றிருப்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அவருடன் இணைந்து வித்யாகரகரான புதனும் வலம் வருவதால் புத ஆதித்ய யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் கல்வியில் நல்ல முன்னேற்றமும் எதிர்பார்க்கக்கூடிய பணிகளில் விரைவாகவும் துரிதமாகவும் பல செயல்பாடுகளை உருவாக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மகர ராசிக்காரர்கள். அதோடு மட்டுமல்லாது சந்திரனை பொறுத்த வரைக்கும் பத்து பதினொன்று பனிரெண்டு ஜென்மம் என பல இடங்களில் வளர்பிறை சந்திரனாக வலம் வரப் போகிறார். நினைப்பதை காட்டிலும் சந்திரன் வளர்பிறை சந்திரனாக மாறுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல காரிய தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சந்திரன் இந்த வேளையில் ஐந்தாவது குட் நியூஸாக ஒரு நட்பு உங்களுக்கு கிடைக்க போகிறது. அது உறவாகவும் மாறலாம். எனவே புதிய ஒரு நபர் உங்களுடைய வாழ்வில் இணைய போகிறார். இது ஐந்தாவது குட் நியூஸாக மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய சிறப்பான தருணமாக அமைகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே இந்த வேளையில் நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் இனிமையும் நிச்சயம் நிறைவாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கும்.